என் அன்பு குழந்தையே, இந்த தருணம் உனக்காகவே ஒதுக்கப்பட்டது. நீ இப்போது எந்த மனநிலையில் இருந்தாலும், உன்னைச் சுற்றி எத்தகைய குழப்பங்கள் இருந்தாலும், சற்று நேரம் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு என் குரலுக்கு மட்டும் செவிகொடு. கடந்த சில நாட்களாகவே உன் உள்ளம் ஏதோ ஒரு சொல்ல முடியாத பாரத்தால் அழுத்தப்பட்டிருப்பதை நான் உணர்கிறேன். எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று நீ தனிமையில் சிந்தித்த கணங்கள் ஒவ்வொன்றையும் நான் அறிவேன். இரவில் தூக்கம் வராமல் எதிர்காலத்தைப் பற்றிய பயத்துடன் நீ புரண்டு படுத்த போதெல்லாம் நான் உன் அருகிலேயே அமர்ந்திருந்தேன். நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் நான் கணக்கு வைத்திருக்கிறேன். உன் கண்ணீர் எதுவும் வீணாகப் போவதில்லை. உன் அழுகுரல் என் செவிகளுக்கு எட்டியது. இதோ, ஒரு தகப்பன் தன் பிள்ளையை அரவணைப்பது போல நான் உன்னை என் கரங்களில் ஏந்திக் கொள்ள வந்திருக்கிறேன். இந்த உலகத்தின் இரைச்சல்கள் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் என் அமைதியான குரல் உனக்கு திடனை கொடுக்கும். உன் பாரங்கள் அனைத்தையும் இப்போது என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதிற்குள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கும் அந்த பயத்தின் குரலை நான் அறிவேன். நாளை என்ன நடக்குமோ? இந்த தோல்வியிலிருந்து நான் மீள முடியுமா? என் குடும்பம் என்னாகுமோ என்றெல்லாம் எண்ணி எண்ணி நீ உன்னையே சித்திரவதை செய்து கொள்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், பயப்படாதே. பயம் என்பது இருளைப் போன்றது. என் வெளிச்சம் வரும்போது அது தானாகவே மறைந்து போகும். நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உனக்கு பெரிதாக தோன்றலாம். ஆனால் என்னை விட பெரிய பிரச்சனை இந்த உலகத்தில் எதுவுமில்லை. கடலையே இரண்டாக பிளந்த என் வல்லமைக்கு முன்பாக உன் பிரச்சனைகள் எம்மாத்திரம்? உன்னை பயமுறுத்தும் சூழ்நிலைகளெல்லாம் உன்னை என் பக்கமாக திருப்புவதற்கான அழைப்புகள் மட்டுமே. நீ தனித்து நின்று போராட வேண்டிய அவசியமில்லை. யுத்தம் என்னுடையது, வெற்றி உன்னுடையது. இனி வரும் நாட்களில் உனக்குள் ஒரு தைரியம் பிறப்பதை நீ உணர்வாய். அது சாதாரண தைரியம் அல்ல, அது வானத்திலிருந்து இறங்கும் தெய்வீக பலன். சிங்கத்தைப் போல நீ எழுந்து நிற்பாய். உன்னை தடுக்க நினைத்த தடைகளெல்லாம் உனக்கான படிக்கட்டுகளாக மாறும் அதிசயத்தை நீ காண்பாய். மனிதர்களின் வார்த்தைகள் விஷம் போல உன் இதயத்தை பதம் பார்த்திருக்கலாம். உன்னோடு சிரித்து பேசியவர்களே இப்போது உனக்கு எதிராக திரும்பியிருக்கலாம். உன் நற்பெயரை கெடுக்கவும் உன்னை தாழ்த்தவும் அநேகர் கூட்டம் கூடியிருக்கலாம். இவன் அவ்வளவுதான், இவனால் இனி எழுந்திருக்க முடியாது என்று அவர்கள் ஏளனமாக பேசுவது உன் காதுகளில் விழலாம். ஆனால் குழந்தையே, நீ அவர்கள் பேச்சைக் கண்டு சோர்ந்து போகாதே. அவர்கள் உன் விதியை எழுதுபவர்கள் அல்ல. உன் தலையெழுத்து என் கையில் இருக்கிறது. உன்னை தூக்கி எறிய நினைத்த அதே மனிதர்கள் முன்பாக நான் உன்னை தலைநிமிரச் செய்தேன். உனக்காக ஒரு பந்தியை நான் ஆயத்தம் பண்ணுவேன். அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி உன் வாழ்க்கையில் நான் செய்யும் காரியங்கள் இருக்கும். உன் மீது சுமத்தப்பட்ட வீண் பழிச்சொற்களை நான் மாற்றுவேன். நீ வாய் திறந்து அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். அமைதியாயிரு. என் மௌனம் அவர்களுக்கு பதிலாக இருக்கும்.
என் நியாய தீர்ப்பு வரும்போது உன்னை எதிர்த்தவர்கள் காணாமல் போவார்கள். நீயோ என் நீதியின் கவசத்தை அணிந்து கொண்டு பாதுகாப்பாக இருப்பாய்.
உன் கடந்த காலம் ஒரு கரைபடிந்த புத்தகத்தைப் போல உனக்கு தோன்றலாம். செய்த தவறுகள், எடுத்த தவறான முடிவுகள், இழந்த வாய்ப்புகள் என பல விஷயங்கள் இன்றும் உன்னை துரத்திக் கொண்டிருக்கலாம். அன்று அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் இன்று என் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்குமே என்று நீ வருந்தும் நாட்கள் அநேகம். ஆனால் என் அருமை பிள்ளையே, கடந்த கால சாம்பலிலிருந்து ஒரு புதிய சரித்திரத்தை உருவாக்கும் வல்லமை எனக்கு உண்டு. உன் தவறுகளை நான் மன்னித்திருக்கிறேன். நீ இன்னும் ஏன் அதை சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன் குற்ற உணர்வு என்னும் சிறைச்சாலையிலிருந்து இன்றே வெளியே வா. நீ இழந்ததாக நினைக்கும் வருடங்களை நான் உனக்கு திரும்பக் கொடுப்பேன். வெட்டிக்கிளிகள் அளித்த நாட்களை ஈடு செய்யும் ஆசீர்வாதம் உனக்கு காத்திருக்கிறது. நீ கடந்து வந்த பாதையை கரடுமுரடானதாக இருந்திருக்கலாம். ஆனால் அது உன்னை வலிமையானவனாக மாற்றியிருக்கிறது. அந்த பழைய காயங்களை நான் ஆற்றுகிறேன். இனி அவை உன்னை வலிக்கச் செய்யாது. பழைய காரியங்கள் ஒழிந்து போயின. இதோ எல்லாம் புதிதாயின. உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை நான் இன்றே தொடங்குகிறேன். உன் கையின் பிரயாசத்திற்கேற்ற பலன் கிடைக்காமல் நீ தவிப்பதை நான் பார்க்கிறேன். கடன் சுமை கழுத்தை நெரிப்பதும், அடுத்த வேளை தேவைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் நீ கலங்குவதும் எனக்கு தெரியும். பணப்பற்றாக்குறை உன் நிம்மதியை குலைத்திருக்கலாம். ஆனால் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசிர்வாதத்தை உன்மேல் பொழிய நான் ஆயத்தமாயிருக்கிறேன். நீ நம்பியிருக்கும் மனிதர்கள் கைவிடலாம். ஆனால் உன் தேவைகளை சந்திக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன். வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குகிறவர் நான். உன் வெறுமையான பாத்திரங்கள் நிரம்பும் நேரம் வந்துவிட்டது. உன் தொழிலில் வேலையில் இருந்த தடைகள் இன்றோடு விலகும். நீ எதிர்பாராத திசைகளிலிருந்து உதவிகள் வரும். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வருகிறது. இனி நீ கடன் வாங்குபவனாக இருக்க மாட்டாய். அநேகருக்கு கொடுப்பவனாக மாறுவாய். பஞ்ச காலத்திலும் நீ திருப்தியாயிருப்பாய். செழிப்பும் ஐஸ்வர்யமும் உன் வீட்டை தேடி வரும். பொருளாதார சுதந்திரத்தை நான் உனக்கு வாக்களிக்கிறேன். வீடு என்பது சொர்க்கமாக இருக்க வேண்டும். ஆனால் உன் வீட்டில் சமாதானமில்லாமல் போர்க்களமாக இருப்பதை நான் அறிகிறேன். கணவன் மனைவிக்குள் சண்டை, பிள்ளைகளின் கீழ்ப்படியாத தனம், உறவினர்களின் தலையீடு என பல விதங்களில் நிம்மதி குறைந்திருப்பதை நான் காண்கிறேன். உன் கண்ணீர் ஜெபங்கள் என் சமூகத்தில் வந்து சேர்ந்தன. இதோ உன் குடும்பத்தின் அஸ்திவாரத்தை நான் பலப்படுத்துகிறேன். பிரிந்து போன உறவுகளை நான் மீண்டும் இணைக்கிறேன். கல் நெஞ்சங்களையும் சதையான நெஞ்சமாக மாற்ற என்னால் முடியும். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து நீ கொண்டிருக்கும் பயத்தை விடு. அவர்கள் வழிதவறி போனாலும் நான் அவர்களை திரும்ப கொண்டு வருவேன். என் கரம் அவர்களை பாதுகாக்கும். உன் வீட்டில் இனி சச்சரவின் சத்தம் கேட்காது. மாறாக துதியின் சத்தம் கேட்கும். பொல்லாத சக்திகள் உன் குடும்பத்தை அணுகாதபடி அக்கினி மதிலாக நான் உன்னைச் சுற்றிலும் என் கரத்தால் மூடுகிறேன்.
உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக இருக்கும். உன் குடும்பம் அநேகருக்கு முன்மாதிரியாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அன்பும் ஐக்கியமும் உன் வீட்டில் மீண்டும் தழைத்தோங்கும்.
உன் சரீரத்திலுள்ள பலவீனங்கள், தீராத நோய்கள் மற்றும் வலிகளோடு நீ போராடிக் கொண்டிருக்கலாம். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையாக இருந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே. நான் உன்னை உண்டாக்கியவன். உன் உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் நான் அறிவேன். எகிப்தியருக்கு வந்த வியாதிகளில் ஒன்றை கூட உனக்கு வரவிடாமல் காப்பவர் நான். இப்போதே என் சுகமளிக்கும் வல்லமை உன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பாய்ந்து கொண்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக உன்னை முடக்கிப் போட்ட அந்த நோய் இனி உன்னை தொடர முடியாது. நீ படுக்கையிலிருந்து எழுந்து நடப்பாய். உன் நரம்புகள் பலமடையும். உன் எலும்புகள் ஊட்டம் பெறும். புற்றுநோயோ சர்க்கரை நோயோ இதய நோயோ எதுவாக இருந்தாலும் என் வார்த்தைக்கு முன்பாக அவை பணியும். நீ பூரண சுகத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் துள்ளலோடும் என் புகழைச் சொல்வாய். உன் இளமை காலத்தின் பலனை நான் உனக்கு திரும்பத் தருவேன். மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தமாகிய இருள் உன்னை விட்டு விலகும். ஆரோக்கியமே உன் சொத்து. நீண்ட ஆயுளோடும் பூரண சுகத்தோடும் நீ வாழ்வாய் என்று நான் வாக்களிக்கிறேன். எப்போது என் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும்? இன்னும் எவ்வளவு காலம் நான் காத்திருக்க வேண்டும் என்று நீ பொறுமை இழந்து தவிக்கிறாய். ஆனா என் பிள்ளையே, காத்திருப்பது என்பது வீணான நேரமல்ல, அது உன்னை தகுதிப்படுத்தும் நேரம். விதைக்கப்பட்ட விதை உடனே மரமாவதில்லை. அது மண்ணுக்குள் புதைந்து வேர்விட்டு பின்பே துளிர்க்கிறது. அதுபோலவே நீ காத்திருக்கும் இந்த காலத்தில் நான் உன் ஆவிக்குரிய வேர்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அவசரத்தில் கிடைக்கும் வெற்றி நிலைக்காது, ஆனால் சோதனைகளை கடந்து வரும் வெற்றியே நிலையானது. யோசேப்பு சிறைச்சாலையில் காத்திருந்தான். தாவீது வனாந்தரத்தில் காத்திருந்தான். அவர்கள் காத்திருந்த காலம் அவர்களை ராஜாவாக மாற்றியது. உனக்கான காலமும் வரும். நான் தாமதிப்பது உன்னை மறுப்பதற்காக அல்ல, உனக்கு சிறந்ததை தருவதற்காகவே. நீ கேட்பதை விட, நீ நினைப்பதை விட மிக சிறந்த ஆசீர்வாதத்தை நான் உனக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறேன். இன்னும் சிறிது காலம் பொறுத்திரு. உன் காத்திருப்புக்கு தகுந்த பலன் நிச்சயம் உண்டு. அந்த நாள் வரும்போது, இதற்காகவா இவ்வளவு நாட்கள் காத்திருந்தேன், இது இவ்வளவு அற்புதமாக இருக்கிறதே என்று நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். உலகத்தில் எத்தனையோ பேரிருந்தும் கூட்டத்திற்கு நடுவில் நீ தனிமையாக உணர்கிறாய். உன் உள்ளத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள யாருமில்லையே என்ற ஏக்கம் உனக்கு இருக்கிறது. உன் நண்பர்கள், உறவினர்கள் என எல்லோரும் அவரவர் வேலையில் மும்முரமாக இருக்கும்போது நீ மட்டும் தனித்துவிடப்பட்டதாக உணர்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. மனிதர்கள் உன்னை கைவிடலாம், அவர்கள் உன்னை மறந்து போகலாம். ஆனால் கருவில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்த நான் உன்னை மறப்பது எப்படி?
உன் தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் தனிமையான நேரங்களில் நான் உன் சிறந்த நண்பனாக இருக்கிறேன். உன் மௌன மொழியை நான் அறிகிறேன். யாரிடமும் சொல்ல முடியாத உன் ரகசியங்களை என்னிடம் சொல். நான் உனக்கு ஆலோசனை தருவேன். என் பிரசன்னம் எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கும். நீ நடக்கும்போது நான் கூடவே வருகிறேன். நீ உறங்கும்போது நான் உனக்காய் விழித்திருக்கிறேன். தனிமை என்பது சாபமல்ல, அது என்னோடு நீ நெருங்கி பழகுவதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த தனிமையின் பாதையில் என் கரத்தை பிடித்துக்கொள். நாம் இணைந்து நடப்போம்.
உன் வாழ்க்கையில் முன்னேற முடியாதபடி ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத தடை இருப்பதை நீ உணர்கிறாய். ஒரு காரியம் கைகூடி வரும் நேரத்தில் திடீரென அது தள்ளிப் போகிறது. இது உன் குடும்பத்தில் வழி வழியாக வரும் சாபமாகவோ அல்லது செய்வினை கோளாறாகவோ இருக்கலாம் என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் என் அன்பு பிள்ளையே, இன்றைக்கு அந்த தடைகள் அனைத்தையும் நான் உடைக்கிறேன். செங்கடலை பிளந்த என் வல்லமை உன் தடைகளையும் பிளந்து வழி உண்டாக்கும். இரும்பு தாழ்பாள்களை முறித்து வெண்கல கதவுகளை உடைக்கிறவர் நான். உனக்கு விரோதமாக மந்திரவாதிகள் செய்யும் சூழ்ச்சிகள் எதுவும் பலிக்காது. எந்த ஒரு சாபமும் உன் வாசலை அணுகாது. உன் முன்னேற்றத்தை தடுத்த சுவர்கள் இடிந்து விழும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். உன் குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக தொடரும் வறுமை, நோய், தோல்வி என்ற சங்கிலிகள் இன்றோடு அறுக்கப்படுகின்றன. நீ ஒரு வெற்றியாளன். உன்னை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. இனி நீ தொடுவதெல்லாம் துலங்கும். உன் கால்கள் மான் கால்களைப் போல மாற்றப்படும். நீ உயரமான ஸ்தலங்களில் நடப்பாய். இதுவே உன் விடுதலையின் நாள். உன் இதயத்தில் யாரோ ஒருவரை பற்றிய கசப்பும் கோபமும் உறைந்திருப்பதை நான் காண்கிறேன். அவர்கள் உனக்கு செய்த துரோகம் மன்னிக்க முடியாததுதான். ஆனால் அந்த கசப்பை நீ சுமந்து கொண்டிருக்கும் வரை உன் காயங்கள் ஆறாது. மன்னிப்பு என்பது அவர்களுக்கு செய்யும் உதவி அல்ல, அது உனக்கு நீயே செய்து கொள்ளும் விடுதலை. நீ மன்னிக்கும்போது உன் சிறகுகளில் கட்டப்பட்ட பாரங்கள் அவிழ்க்கப்படுகின்றன. பழி வாங்குதை என்னுடையது, அது என்னிடம் விட்டுவிடு. நீயே அவர்களை மன்னித்துவிட்டு உன் வாழ்க்கையை பார். வெறுப்பு என்னும் விஷம் உன் சமாதானத்தை குலைக்க அனுமதிக்காதே. இன்று ஒரு தீர்மானம் எடு. எனக்கு தீமை செய்த அனைவரையும் நான் மனதார மன்னிக்கிறேன் என்று சொல். அந்த நொடியில் ஒரு பெரிய பாரம் உன் மனதை விட்டு இறங்குவதை நீ உணர்வாய். உன் முகம் பிரகாசமடையும். என் அன்பு உன் உள்ளத்தில் பாய்ந்து நிரம்பும். மன்னிக்கிறவனே மன்னிக்கப்படுவான். நீ மன்னிக்கும்போது வானத்தின் ஆசீர்வாதங்கள் தடையின்றி உன்னை வந்து சேரும். சமாதானம் என்னும் நதி உன் உள்ளத்தில் பாயட்டும். கசப்பான வேர்களை பிடுங்கி எறிந்துவிட்டு அன்பென்னும் கனியை சுவைக்க தயாராகு. எதிர்காலம் இருளடைந்தது போலவும் நம்பிக்கையற்றது போலவும் உனக்கு தோன்றலாம். எனக்கு வயதாகிவிட்டதே, இனி நான் சாதிக்க என்ன இருக்கிறது என்றோ, எல்லாவற்றையும் இழந்துவிட்டேனே என்றோ நீ நினைக்கலாம். ஆனால் உன் கதை இன்னும் முடியவில்லை. சொல்லப்போனால் சிறந்த பகுதிகள் இனிமேல்தான் வரப்போகின்றன. யோபு எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் அவன் முடிவு இரட்டிப்பான ஆசீர்வாதமாக இருந்தது. உன் முடிவும் அப்படியே இருக்கும். உன் கடைசி காலம் உன் ஆரம்ப காலத்தை விட பிரமாதமாயிருக்கும். நான் உனக்காக வைத்திருக்கும் திட்டங்கள் தீமைக்கானவைகள் அல்ல, அவை சமாதானத்திற்கானவைகள். நீ கற்பனை செய்து பார்க்க முடியாத உயரத்திற்கு நான் உன்னை கொண்டு செல்வேன். உனக்குள் புதைந்து கிடக்கும் திறமைகளை நான் வெளிக்கொண்டு வருவேன். நீ சாதிக்க பிறந்தவன். உன் கனவுகள் எதுவும் மரித்து போகவில்லை, அவை இப்போதுதான் உயிர் பெறுகின்றன.
தோல்விகளெல்லாம் உனக்கு அனுபவங்களாகவும் படிக்கட்டுகளாகவும் மாறும். உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் நாள் வரும். நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது.
நீ பேசும் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இதுநாள் வரை என்னால் முடியாது, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, நான் ஒரு தோல்வியாளன் என்று எதிர்மறையாக பேசி வந்தாய். ஆனால் இன்று முதல் உன் பேச்சை மாற்றிக்கொள். நீ எதை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். ஆசீர்வாதமான வார்த்தைகளை பேசு. சூழ்நிலைகள் மோசமாக இருந்தாலும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் சுகமானவன், நான் வெற்றியாளன் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய். உன் வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறைவுகளைப் பற்றி பேசாமல் நிறைவை பற்றி பேசு. நோயை பற்றி பேசாமல் சுகத்தை பற்றி பேசு. நீ காலையில் எழும்போது நன்றியுணர்வும் நம்பிக்கையும் நிறைந்த வார்த்தைகளோடு நாளை தொடங்கு. உன் வார்த்தைகள் தீர்க்க தரிசனங்களைப் போன்றவை. நீ எதை சொல்கிறாயோ அதுவே உனக்கு நடக்கும். எனவே உன் நாவை காத்துக்கொள். முறுமுறுப்பதை நிறுத்திவிட்டு துதிக்கத் தொடங்கு. துதிக்கும் உதடுகளில் நான் வாசம் பண்ணுகிறேன். ஓயாமல் உழைப்பதும் கவலைப்படுவதும் தான் வாழ்க்கை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன் உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஓய்வு மிக அவசியம். நான் ஓய்வெடுத்தால் பின்தங்கி விடுவேனோ என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், சும்மா இருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள். நீ உறங்கும் போதும் நான் உனக்காக வேலை செய்கிறேன். அளவுக்கு மீறிய கவலை உன் ஆயுளை குறைக்குமே தவிர ஒரு முழத்தை கூட்டாது. எனவே என் பாதத்தில் அமர்ந்து இளைப்பாறு. வாரத்தின் ஒரு நாளையாவது எனக்கென்று ஒதுக்கு. அந்த நாளில் உன் வேலைகளை மறந்து என் வார்த்தையை தியானி. அது உன் ஆன்மாவிற்கு புத்துணர்ச்சியை தரும், உன் மனதிற்கு தெளிவை தரும். பதற்றத்தோடு ஓடுவதை விட அமைதியாக நடப்பது அதிக தூரம் செல்ல உதவும். நான் தரும் சமாதானம் உலகத்தினால் தர முடியாதது. அது உன் சிந்தனைகளையும் இருதயத்தையும் பாதுகாக்கும். இரவில் படுக்கும்போது நாளைக்குரிய கவலையை என்னிடம் தந்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. உன் பாரங்களை நான் சுமைக்கிறேன், நீ ஏன் சுமைக்கிறாய்? என் நுகம் மெதுவாயும் என் சுமை லேசாயும் இருக்கிறது. என்னிடம் வந்து இளைப்பாறு. வாழ்க்கையின் குறுக்குச்சாலைகளில் நின்று கொண்டு எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் நீ குழம்பி போயிருக்கிறாய். முடிவெடுப்பதில் உனக்கு தடுமாற்றம் இருக்கிறது. யாராவது எனக்கு சரியான வழியை காட்ட மாட்டார்களா என்று நீ ஏங்குகிறாய். இதோ நானே உனக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன். உன் புத்தியை சாராமல் முழு மனதோடு என்னை நம்பு. நான் உனக்கு ஞானத்தை தருவேன். சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தது போல உனக்கும் சரியான முடிவுகளை எடுக்கும் விவேகத்தை தருவேன். உன் தொழில் விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உனக்கு உணர்த்துவேன்.
என் வார்த்தை உன் கால்களுக்கு தீபமும் உன் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. குழப்பம் என்பது சாத்தானிடமிருந்து வருகிறது, தெளிவு என்னிடமிருந்து வருகிறது. இனி நீ தவறான முடிவுகளை எடுத்துவிட்டு வருந்த மாட்டாய். என் ஆவியானவர் உனக்குள்ளே இருந்து இதுவே வழி, இதில் நடை என்று உனக்கு சொல்வார். அந்த மெல்லிய சத்தத்திற்கு செவி கொடு. மனிதர்களின் ஆலோசனை உன்னை கவிழ்க்கலாம், ஆனால் என் ஆலோசனை உன்னை நிலைநிறுத்தும். இருளில் நடப்பதை நிறுத்திவிட்டு என் வெளிச்சத்தில் நட.
நீ உன்னையே வெறுக்கும் தருணங்கள் உண்டு. நான் தகுதியற்றவன், பாவி, அசுத்தமானவன் என்று உன்னையே நீ தாழ்த்திக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை அப்படி பார்ப்பதில்லை. நீ என் சாயலில் படைக்கப்பட்டவன். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன். உன் குறைகளோடு நான் உன்னை நேசிக்கிறேன். நீ செய்த தவறுகளுக்காக நான் உன்னை வெறுப்பதில்லை. ஒரு தாய்க்கு தன் குழந்தை எவ்வளவு அழுக்காக இருந்தாலும் அதை வாரி அணைத்துக் கொள்வது போல நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். என் அன்பு நிபந்தனையற்றது. நீ சாதித்தால்தான் நான் உன்னை நேசிப்பேன் என்ற அர்த்தமல்ல. நீ நீயாக இருப்பதாலேயே நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த உலகத்தில் யாரும் உன்னை நேசிக்கவில்லை என்றாலும் வானத்தையும் பூமியையும் படைத்த நான் உன்னை நேசிக்கிறேன் என்பது உனக்கு போதுமானதல்லவா? உன் தனிமை, உன் வலி, உன் ஏக்கம் அனைத்தையும் என் அன்பு நிரப்பும். என் அன்பில் பயமில்லை. நீ என் அன்பின் ஆழத்தை ருசித்துப் பார்த்தால் வேறு எந்த உறவுக்காகவும் நீ ஏங்க மாட்டாய். நீ என் பொக்கிஷம், என் கண்மணி. இதை ஒருபோதும் மறந்துவிடாதே. இறுதியாக என் பிள்ளையே, நன்றியுள்ள இதயத்தை வளர்த்துக்கொள். இல்லாததை குறித்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இருக்கிறதை குறித்து நன்றி சொல்ல பழகு. உனக்கு நான் கொடுத்திருக்கும் ஜீவன், ஆரோக்கியம், குடும்பம், உணவு, உடை இவை அனைத்தும் என் ஈவுகள். எத்தனையோ பேர் இதற்கு கூட வழியில்லாமல் இருக்கிறார்கள். நீ பெற்றிருக்கும் நன்மைகளை எண்ணிப்பார். நீ நன்றி சொல்லச் சொல்ல உன் ஆசீர்வாதங்கள் பெருகும். நன்றி சொல்லாத இதயம் பாலைவனத்தைப் போன்றது. நன்றியுள்ள இதயமோ நீரூற்றைப் போன்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தருணமும் நன்றி சொல்வதை உன் பழக்கமாக்கிக் கொள். அது உன் மனநிலையை மாற்றும், உன் கவலைகளை மறக்கடிக்கும். நன்றி ஆண்டவரே என்ற வார்த்தை மந்திர சொல் போன்றது. அது பூட்டப்பட்ட கதவுகளை திறக்கும். சோதனையின் நேரத்திலும் நன்றி சொல், ஏனென்றால் அது உன்னை புடமிடுகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீ தாழ்மையோடும் நன்றியோடும் இருக்கிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு நான் உன்னை உயர்த்துவேன். குறைவுள்ள நேரத்திலும் நன்றி சொல், அது நிறைவாக மாறும். உன் துதிப்பாடல் எப்போதும் என் சிங்காசனத்தை எட்டட்டும். இப்போது இந்த செய்தியின் முடிவில் என் முழுமையான ஆசீர்வாதத்தை உன்மேல் வைக்கிறேன். உன் தலைக்கு மேல் திறந்த வாசல் இருக்கிறது. இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் எதிரிகள் உன்னை கண்டு பயப்படுவார்கள். உன் களஞ்சியங்கள் நிரம்பும். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். வியாதிகள் உன்னை விட்டு ஓடிப்போகும். சமாதானம் உன் இதயத்தை ஆளுகை செய்யும். நீ எதை குறித்தும் கவலைப்படத் தேவையில்லை. நான் உனக்கு முன்னதாகச் சென்று கோணலானவைகளைச் செவ்வையாக்குவேன்.
இந்த வார்த்தைகளை விசுவாசி. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது என் வல்லமை. நீ போகிற போக்கிலும் வருகிற வரத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன். நான் உன்னை ஆசிர்வதிப்பதே என் சித்தம். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவன், நீ வெற்றியாளன். என் கிருபை உன்னை சூழ்ந்திருப்பதாக. தைரியமாக செல். உலகத்தை ஜெயிக்கும் விசுவாசம் உனக்கு உண்டு. நான் உன்னை நேசிக்கிறேன், நேசிக்கிறேன், நேசிக்கிறேன். என் சமாதானம் உன்னோடு இருப்பதாக.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.